தமிழ்நாடு அரசு கால்நடை பராமரிப்புத்துறை, மதுரை மாவட்டம் கிராமப்புறங்களில் சிறிய அளவிலான நாட்டுக்கோழி பண்ணை அமைக்கும் திட்டம். மதுரை மாவட்டம் சேடப்பட்டி ஒன்றியம் மங்கள்ரேவ் கிராமத்தில் திரு தங்கப்பாண்டி அவர்களால் இந்த சிறிய நாட்டுக்கோழி பண்ணை துவங்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்திற்கு தமிழக அரசு 1,46,880 ரூபாய் மானியம் வழங்கியுள்ளது. ஓசூர் அரசு கோழி பண்ணையிலிருந்து 250 நாட்டுக்கோழி குஞ்சுகள் 26/4/2025 அன்று வழங்கப்பட்டுள்ளது. பெறப்பட்ட நாட்டுக்கோழி குஞ்சுகளின் தரத்தையும் அதனுடைய உடல் எடையையும் கால்நடை மருத்துவர் அத்திப்பட்டி ஆய்வு செய்கின்றார். நன்றி, வணக்கம்.